ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
முருகப்பெருமான் பலருக்கும் பிடித்த இஷ்ட தெய்வமாக விளங்குகின்றார். முருகப்பெருமான் இஷ்ட தெய்வமாக இல்லாவிட்டாலும் திருமணம், குழந்தை, வேலை, வெற்றி, தைரியம் ஆகியவை வேண்டும் என்பவர்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபடுவது அவசியம். முருகப்பெருமானை அனைவரும் வழிபட்டாலும் அவருக்குரிய எத்தனையோ மந்திரங்களையும் பதிப்பகங்களையும் சொல்லி வழிபட்டாலும் அவர் பிறந்த ராசிக்கு ஏற்ற மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை மனதார வழிபட்டால் அதன் பலன் கூடுதலாக கிடைக்கும். முருகப்பெருமான் ஆறு திருமுகங்களையும் பன்னிரு திருக்கரங்களையும் உடையவர். அதனால் இவருக்குள் இருபத்தேழு நட்சத்திரங்களும் இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்குள் பன்னெண்டு ராசிகளும் அடக்கம் என்பார்கள். இதனால் தான் எந்த வினையாக இருந்தாலும் கந்தனின் திருவடிகளை பற்றி சரணடைந்தால் அவர்களுக்கு ஏற்படும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது. பன்னெண்டு ராசிக்காரர்களும் அவரவர் ராசிக்குரிய முருக மந்திரங்களை தினமும் ஆறு, பன்னெண்டு, இருபத்தொன்று, இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நான்கு, நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் தினமும் சொல்லி வந்தால் முருகப்பெருமானின் அருளும் அனைத்து நலன்களும் கிடைக்கும். வேண்டுதல்கள் எளிதில் நிறைவேறும். இந்த மந்திரங்களை நெய் விளக்கேற்றி வைத்து செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் முருகன் சன்னதியில் அமர்ந்து சொல்வது சிறப்பு. ஷஷ்டி, கிருத்திகை, விசாகம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்ல துவங்குவது மிகவும் விசேஷமானதாகும். வளர்ச்சி, முன்னேற்றம் வேண்டும் என்பவர்கள், வளர்பிறையும் பிரச்சனைகள் துன்பங்கள் தீர வேண்டும் என்பவர்கள் தேய்பிறையில் இந்த மந்திரத்தை சொல்ல துவங்கலாம். தங்களின் ராசிக்கு உரிய மந்திரங்களை தினமும் சொல்லி வந்தால் மனதில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுவதை காண முடியும். இந்த மந்திரங்களை சொல்வதற்கு நேரம் காலம் என எதுவும் கிடையாது. உங்களுக்கு எப்போது எல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போது எல்லாம் சொல்லலாம். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். காலை இரவு நேரங்களில் பயணத்தின் போதும் நடக்கும் போதும் கூட உகந்த மந்திரங்கள் மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இருப்பது சிறப்பு. இதனால் வரும் ஆபத்துக்கள் துன்பங்களில் இருந்து காப்பாற்றப்படுவீர்கள். பனிரெண்டு ராசிக்கான முருக மந்திரங்கள். மேஷம், ஓம் சண்முகா போற்றி. ரிஷபம், ஓம் கதிர்வேலா போற்றி. மிதுனம், ஓம் முருகா போற்றி. கடகம், ஓம் குகனே போற்றி. சிம்மம், ஓம் மயில் வாகனனே போற்றி.
கன்னி ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி. துலாம் ஓம் குமரா வேலவா போற்றி. விருட்சிகம் ஓம் சேவற்கொடியோனே போற்றி. தனுசு ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. மகரம் ஓம் சுப்பிரமணியா போற்றி. கும்பம் ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி. மீனம் ஓம் சூரனை வென்ற குமரா போற்றி.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.